ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது பிறபஞ்சத்தோடு பேசுவது, அதாவது கடவுளோடு பேசுவது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்று சமுதாயத்தில் பல பல விஞ்ஞானங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த வளர்ச்சி எப்படி வருகிறது? பிரபஞ்சத்திடம் நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், இந்த காரியத்திற்காக நான் சிந்திக்கிறேன், ஒரு ஆராய்ச்சி. இப்போ அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது மேலிருந்து இப்படி செய் அப்படி செய் என்று சில எண்ணங்கள் வருது, எண்ண அலைகள். அது எங்கேருந்து வருது? பிரபஞ்சத்திலிருந்து வருது. இவர் ஒரு அணு ஆராய்ச்சியோ அல்லது வேறு ஏதாவது ஆராய்ச்சி, புது புது கண்டுபிடிப்புகளோ எப்படி நிகழ்கிறது? அவர்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து இதை எப்படி எப்படி செய்யலாம் என்று சிந்திக்கிறார்கள். அந்த சிந்தனையை கொடுப்பது எது? மேலிருந்து வருகிறது, பிரபஞ்சத்திலிருந்து வருகிறது. அதுதான் கடவுள் சக்தி. ஒவ்வொரு காரியத்தையும் நீ இதை இப்படி செய், எப்படி செய், எப்படி செய் அப்படி என்று அந்த எண்ணங்கள் வரும். அதில் தடங்களும் வரும். தடங்களும் வரும்பொழுது அதையும் மீறி அவர் யோசிக்கும் பொழுது அந்த காரியம் சக்சஸாக நடக்கும். ஆகவே பிரபஞ்சம் என்பது கடவுளுக்கு சமமானது. நாம் அதை மனதில் நினைத்து நமக்கு வேண்டிய எந்த விஷயமோ அதை மட்டும் நினைக்க வேண்டும். மற்ற எந்த எண்ணங்களும் மனசில் இருக்கக்கூடாது. அங்கேருந்து வரும், பிரபஞ்சத்தோடு நீ பேசலாம். அது ஒவ்வொரு ஐடியாவும் இதை அப்படி செய்யணும், இது இப்படி செய்யணும், அப்படி செய்யணுங்கிற ஐடியாக்கள் வருது. எங்கேருந்து வருது? மேலிருந்து வருது. அதை நம்ம உணரலை. உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அவர் ஆராய்ச்சி பண்ணும் போதே பல இடைஞ்சல்கள் வரும். அது அவருக்கு நன்மையாக கூட அமையும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தோடு நாம் பேசும் பொழுது நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். அதில் வரும் இடைஞ்சல்கள் கூட நமக்கு நல்லபடியாக இருக்கும். ஆகவே நாம் சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி அந்த வெட்ட வெளி பிரபஞ்சத்தோடு இணைந்து நாம் செயல்படும் போது நமக்கு சக்தி கிடைக்கிறது, நமக்கு எண்ணங்கள் நன்றாக வருகிறது. அந்த சிந்தனைகளில் நாம் நினைத்த காரியம் நிறைவாகிறது.
ஆகவே ஒவ்வொருவரும் தனிமையிலிருந்து அந்த பிறபஞ்சத்தோடு கொஞ்சம் பேசி பாருங்க. மற்ற எண்ணங்களெல்லாம் விட்டுட்டு மேலிருந்து நீ நினைத்த காரியத்தை பற்றி நினைங்க. அது அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.